தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, madurai Thiruvaiyanallur மசூதி அருகே அரசுக்கு சொந்தமான இடம் என கூறி ஜேசிபி எந்திரம் மூலம் வேலிகளை அகற்ற முயற்சி நடைபெற்று வருகிறது. இளைஞர்களை அங்குள்ள காவல்துறையினர் தரதரவென இழுத்து சென்றுள்ளதாக தெரிகிறது. அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். madurai Thiruvaiyanallur மசூதி அருகே அரசுக்கு சொந்தமான இடம் என கூறி ஜேசிபி எந்திரம் மூலம் வேலிகளை அகற்ற முயற்சி நடைபெற்று வருகிறது. அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். காவல்துறையினருடன் இஸ்லாமிய மக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். காவல்துறையினருடன் இஸ்லாமியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவுகிறது. அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அக்னீஸ்வரன் இணைகிறார். வணக்கம் அக்னீஸ்வரன், விவரம்.
மாலதி, madurai மாவட்டம் திருவாயநல்லூர் கிராமத்தில் மசூதிக்கு சொந்தமான இடம் ஆக்கிரமிப்பு என கூறி காவல்துறையினர் வருவாய்த்துறையினர் உதவியுடன் ஆக்கிரமிப்பில் இருப்பதாக கூறி அகற்ற முயற்சி செய்து வருகின்றனர். இதற்காக 150க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய நண்பர்கள் அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். madurai மாவட்டம் சோழவந்தான் அருகே திருவாலவாயநல்லூர் கிராமத்தில் மசூதி ஒன்று உள்ளது. இந்த மசூதிக்கு 150 குடும்பங்கள் பாத்தியப்பட்ட முஸ்லிம்கள் உள்ளனர். இந்த நிலையில் மசூதிக்கு அருகில் சுமார் 2 ஏக்கர் அருகில் விவசாய நிலம் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த விவசாய நிலத்தில் மசூதியை சேர்ந்தவர்கள் இரும்பு வேலி அமைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த இரும்பு வேலி உள்ள விவசாய நிலம் அரசு புறம்போக்கு இடம் என கூறி வருவாய்த்துறையினர் கடந்த சில நாட்களாக அந்த பகுதியில் காவல்துறை உதவியுடன் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி இன்று காலை 7 மணி அளவில் ஆக்கிரமிப்பை அகற்றப்போவதாக ஜேசிபி இயந்திரம் மூலம் சுமார் 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வருவாய்த்துறையினர் உதவியுடன் அங்கு வந்தனர். அந்த நேரத்தில் இஸ்லாமியர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் ஆக்கிரமிப்பை அகற்றக்கூடாது என அவர்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் காவல்துறையினர் அது ஆக்கிரமிப்பில் இருப்பதாக கூறினார். ஆனால் ஆக்கிரமிப்பில் இருப்பதாக எந்த தகவலும் எங்களுக்கு முறையாக அறிவிக்கவில்லை. ஆக்கிரமிப்பை எடுக்கப் போவதாகவும் கூறவில்லை. முன்னறிவிப்பு கொடுக்காமல் செய்வது சட்டவிரோதம் என கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஆனால் அதை பொருட்படுத்தாத வருவாய்த்துறையினர் காவல்துறையினர் உதவியுடன் ஆக்கிரமிப்பை அகற்ற முன்னேறி சென்றனர். இதை தடுத்த இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் 3 நபர்களை police வாகனத்தில் ஏற்றி அழைத்து செல்ல முயற்சி செய்தனர். ஆனால் அதனை தடுத்து இஸ்லாமிய பெண்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் காவல் வாகனத்தை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதை மீறி ஆக்கிரமிப்பை அகற்றி சென்று விட்டனர் காவல்துறையினர். ஆனால் வாகனத்தில் ஏற்றிய இஸ்லாமியர்களை விடுவிக்க மறுத்து வருகின்றனர். தொடர்ச்சியாக இஸ்லாமிய பெண்கள் விடுவிக்க வேண்டும், இல்லையென்றால் இந்த இடத்தை விட்டு நகர மாட்டோம் என வாகனத்தை மறித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மாலதி.
அக்னீஸ்வரன், தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.